அனைவருக்கும் வணக்கம். பொன்னர் சங்கர் தெய்வீக கதைகள் வரிசையில் இன்றைய தினம் மாம்பழத்திற்கு மாவேலி நிலம், அதாவது மாம்பழத்திற்கு மாவேலி நிலம் என்ற கதையை உங்களுக்கு சொல்வதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா பொன்னர் பகல் பொழுது நல்ல உச்சிக்கால வேலை, அதாவது ஒரு பகல் பன்னெண்டு மணின்னு வச்சுக்கோங்க. அப்படியே குதிரை மேலே ஏறி அப்படியே வளநாட்டு எல்லையெல்லாம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு வர்றார். ஏன்னா ஒரு ஒரு ஓய்வறியா உழைப்பாளி, எந்நேரம் ஏதாவது வேலை செஞ்சுட்டே இருப்பார். வளநாட்டின் அரசராக இருந்தாலும் தோட்டத்துக்கு போவார், அங்கே விவசாயம் பார்ப்பார், வட்டிக்கு போய் ஆடு மாடுகளை பார்ப்பார். அது மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருப்பார். அப்படி ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பகல் பொழுதுல அப்படியே அந்த தோட்டத்துக்கு போயிட்டு வர்ற வழியில் அப்படியே அந்த ஊர்வலத்தையில சுற்றி பார்த்துட்டு வர்றார். அவருடைய வாகனம் குதிரை. அந்த குதிரை மேலே ஏறி அப்படியே வந்துட்டு இருக்காரு. நல்ல உச்சி பொழுது தன் அரண்மனையை நோக்கி, வளநாட்டு அரண்மனையை நோக்கி வந்துட்டு இருக்கார். அப்படி வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வழியில ஒரு வயசான ஒரு கிழவியும் ஒரு சின்ன பொண்ணு, அந்த கிழவியோட பேத்தியும், ஒரு நான்கைந்து வயதுள்ள பேத்தியும் அந்த வெயிலில் நடந்து வர்றாங்க. கிழவி வெயில் தாங்க முடியாமல் தலையில் அப்படியே முக்காடு போட்டு அப்படியே வேர்த்து விறுவிறுக்க அப்படியே பெருமூச்சு விட்டுட்டு நடந்து வர்றாங்க. இந்த குழந்தையும் அந்த சூடு பொறுக்கலை, கால் சூடு பொறுக்க முடியாமல் பாட்டி கால் சுடுது பாட்டி, என்னை தூக்கிக்கோ பாட்டி, கால் சுடுது பாட்டி, என்னை தூக்கிக்கோ பாட்டி அப்படின்ட்டே வருது. அந்த கிழவி, ஏன் பாப்பா நான் நடக்கிறதே சிரமமாக இருக்குது, இதில் ஒன்றை வேற எங்கே நான் தூக்கிட்டு, நீ கொஞ்சம் தூரம் தான் வா நடந்து போயிடலாம் அப்படின்ட்டு அப்படி நடந்து வர்றாங்க. அப்போ அந்த வழியாக பொன்னர் குதிரை மேலே வர்றார். தன் அர அரண்மனைக்கு குதிரை மேலே வர்றார். அரண்மனை இன்னும் ஒரு ரெண்டு மூணு கா தூரத்தில் அரண்மனை இருக்குது. அப்போது இவங்க நடந்து வர்றதை பார்த்துட்டு தன் குதிரையை நிறுத்துறாரு பொன்னர். நிறுத்திட்டு, பாட்டிம்மா எங்கே போகிறீங்க அப்படின்ட்டு. அதுக்கு அந்த கிழவி சொல்கிறாங்க, அந்த பாட்டி சொல்கிறாங்க, இல்லைப்பா நான் அதை மாதிரி இவ என் பேத்தி, என் மகளோட மகள், இவ என் பேத்தி, இவங்க வந்து ஸ்ரீரங்கம், நான் மதுரை, அதனால் இவ என் வீட்டில் இவ்வளோ நாள் இருந்தா இப்போ அம்மா கிட்ட போகணுன்னு அடம் பிடிக்கிறான், அதனால் வந்து இவங்க அம்மா கிட்ட ஸ்ரீரங்கத்தில் கொண்டு போய் விட்டுறலாம் அப்படின்ட்டு நாங்கள் போயிட்டுருக்குறோம். போகிற வழியில் நேற்று வரைக்கும் கட்டுச்சாதம் இருந்தது, சாப்பிட்டு பசியாற்றிட்டோம், சோறு தீர்ந்துச்சு. அதனால் போகிற வழியில் எதிரில் வந்தவங்க சொன்னாங்க, இது மாதிரி நீங்கள் வளநாட்டு அரண்மனைக்கு போனீங்கன்னா அங்கு எந்நேரமும் அன்னதானம் நடந்துகிட்டே இருக்கும், அதனால் நீங்கள் சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதான் வளநாட்டு அரண்மனைக்கு நாங்கள் போகிறோம், இன்னும் எவ்வளோ தூரம்ப்பா போகணும் அப்படின்ட்டு பொன்னரை பார்த்து அந்த கிழவி கேட்குறாங்க. ஏன்னா அந்த கிழவிக்கு தெரியாதுப்பா இவர் தான் பொன்னர், வளநாட்டுடைய அரசர் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. ஏன் அந்த நாட்டு மக்கள் பார்த்தா கூட அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இவர் தலையில் உருமால் கட்டிட்டு ஒரு ஒரு முண்டா பனியன் மாதிரி ஒரு சின்ன எளிமையான ஒரு ஆடை உடுத்திட்டு அப்படிதான் இவர் குதிரை மேலே வர்றார். அதனால் அரசருக்கு உண்டான எந்த ஆடம்பரமோ அலங்காரமோ அவர்கிட்ட கிடையாது. அதனால இவர் அரசர் அப்படின்ட்டு சொன்னாலும் நம்ப மாட்டாங்க, அப்படி எளிமையான தோற்றத்தில் இருக்கார். இந்த கிழவிக்கும் இவர் தான் பொன்னர்னு தெரியாது. அதனால இன்னும் எவ்வளோ தூரம் இப்போ போகணும் அரண்மனைக்கு அப்படின்ட்டு அவர் சொல்றாரு, பாட்டி இன்னும் ரெண்டு மூணு காதம் தூரம் போகணும் அப்படின்ட்டு. அப்போ அந்த கிழவி சொல்கிறாங்க, தம்பி என் பேத்தினால் நடக்க முடியல, வெயிலுக்கு கால் பொறுக்கலை, ரொம்ப சுடுதுன்னு சொல்கிறா, அதனால் என் பேத்தியை உங்கள் குதிரை மேலே ஏற்றி வச்சுக்குவீங்களா அப்படின்ட்டு. அதுக்கு என்ன பாட்டி அப்படின்ட்டு. ஏன்னா பொன்னர் அப்போ குதிரை மேலே உட்காந்துட்டே தான் பேசுகிறார். அதுக்கு என்ன பாட்டி கொண்டாங்க அப்படின்ட்டு அந்த நாலஞ்சு வயசு இருக்கிற அந்த சின்ன பொண்ணை குதிரை மேலே ஏற்றி உட்கார வச்சுக்கிறார். ஒரு பத்தெட்டு குதிரை போகுது. அப்போ இந்த கிழவி நடக்கிறாங்க. இவங்களால் நடக்க முடியல பாவம். ஒன்று உடல் தளர்ச்சி, வயசு ஆயிடுச்சு வேற, அப்புறம் கால் சூடு வேற, நல்ல உச்சி நேரங்கிறனால கால் சுட ஆரம்பிச்சிருச்சு. உடனே கத்துறாங்க, தம்பி தம்பி தம்பின்ட்டு. உடனே முன்னாடி போன குதிரை, பொன்னருடைய குதிரை அப்படியே நின்றுச்சு. என்ன பாட்டி அப்படின்ட்டு. இல்லை தம்பி, என்னால் நடக்கவே முடியல தம்பி, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்ட்டு. உடனே பொன்னர் யோசிக்கிறார், என்னடா இப்படி அந்த கிழவி பாவம் நடக்க முடியலன்னு சொல்கிறாங்களே அப்படின்ட்டு. குதிரை விட்டு பொன்னர் கீழே இறங்குறாரு. அப்போ அந்த பாட்டியும் அப்படியே தட்டு தடு மாதிரி நடந்து பொன்னர் பக்கம் அப்படியே வந்துட்டார். என்ன கேட்டாங்க, அந்த கிழவி கேட்குறாங்க, ஏப்பா தம்பி, பெரிய வ வயசான கிழவியெல்லாம் இந்த குதிரை மேலே போகக்கூடாதா, குதிரை ஏற்றிக்காதா அப்படின்ட்டு கேட்டாங்க. ஆனால் பொன்னர் சிரிச்சுட்டு, அப்படி இல்லை இல்லை பாட்டி, நீங்கள் உக் நீங்கள் நல்லா உட்காருவீங்க, பிடிச்சிக்குவேன் அப்படின்னா நான் குதிரை மேலே ஏற்றி உட்கார வைக்கிறேன் அப்படின்னு.
சரிப்பா நான் உட்காந்து பிடிச்சிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னால் நடக்க முடியல, எப்படியாவது அரண்மனைக்கு போய் சாப்பிட்டா கொஞ்சம் தெம்பு வந்துடும், அப்புறம் என் பாட்டி என் பேத்தியை கூப்பிட்டுட்டு நான் ஸ்ரீரங்கம் போயிடுவேன், அதனால் அரண்மனை வரைக்கும் எப்படியாவது என்னை குதிரை மேலே ஏற்றி கூட்டிகிட்டு வந்துரு அப்படின்னு. சரின்ட்டு இந்த வயசான கிழவியையும் கஷ்டப்பட்டு குதிரை மேலே ஏற்றி பொன்னர் உட்கார வச்சிட்டார். இவர் ஏறலாம் அப்படின்னா ரெண்டு அந்த வயசான கிழவி அந்த குழந்தை இருக்கிறனால வேண்டாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, இவர் லகான கையில் பிடிச்சிக்கிட்டு நடந்து வர்றார். குதிரை மேலே அந்த அஞ்சு வயசு குழந்தை, அந்த குழந்தையோடைய பாட்டி ரெண்டு பேரும் குதிரை மேலே உட்காந்துருக்காங்க. அந்த குதிரையுடைய அந்த கடிவாளத்தை பிடிச்சிக்கிட்டு பொன்னர் கீழே நடந்து வர்றார். பாருங்க, இவர் ஒரு நாட்டுக்கு அரசர், முன்பின் தெரியாத அந்த ரெண்டு பேர்த்துக்கு தன் குதிரையை கொடுத்துட்டு இவரு நடந்து வர்றார். அதுதான் பொன்னர். அப்படி நடந்து வர்றாரு கொஞ்சம் தூரம். ஏன்னா இன்னும் கிட்டத்தட்ட ஒரு மூணு கால் தூரம் அரண்மனைக்கு வரணும். வர வழியில் இந்த பாட்டி காதில் அந்த சின்ன குழந்தை, அந்த பேத்தி ஏதோ சொல்லிகிட்டே வருது. இந்த பாட்டியும் பொறுமா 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 அப்படின்னு சொல்லுது. பொன்னர் இதை கவனிக்கிறார். உடனே கேட்குறாரு, என்ன பாட்டி உங்கள் பேத்தி ஏதோ உங்ககிட்ட சொல்லிகிட்டே வர்றா, நீயும் பொறு பொறுன்னே சொல்றியே என்ன அப்படின்னு. உடனே அந்த கிழவி சொன்னாங்க, இல்லை தம்பி, என் பேத்திக்கு ரொம்ப பசிக்குதுங்கிறா, சாப்பிட ஏதாவது இப்போவே சாப்பிட ஏதாவது வேணுங்கிறா, இந்த இடத்துல என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அந்த கிழவி பொன்னர்கிட்ட சொன்னாங்க. பொன்னர் பார்த்தாரு, அப்படியா ரொம்ப பசிக்குதா, சரி. அப்படியே பொன்னர் சுற்றி முற்றி பார்த்தாரு. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடதுபுறமாக பார்த்தீங்கன்னா ஒரு மாந்தோப்பு. அந்த மாமரத்தில் நிறைய பழங்களெல்லாம் இருக்குது. உடனே பொன்னர் குதிரையுடைய கடிவாளத்தை விட்டுட்டு ஒரே ஓட்டம், ஒரே பாய்ச்சல், அப்படியே அந்த வேலியை தாண்டி தோப்புக்குள்ளே போனார். ஒரு நாலஞ்சு மாம்பழங்களை பறிச்சுக்கிட்டு வந்தார். நாலஞ்சு மாம்பழங்களை பறிச்சுட்டு வந்தார். வந்தவர் என்ன பண்ணார், இந்த பாட்டி கையில் ரெண்டை கொடுத்துட்டு இந்த பேத்தி கையில் ரெண்டு கொடுத்துட்டு சாப்பிடுங்க இங்கே அப்படின்ட்டு. மாம்பழம் நல்லா பழுத்து இருந்தது, ரொம்ப சுவையாகவும் இருந்தது. அதனால் ரெண்டு பேரும் சந்தோஷமாக சாப்பிட்டாங்க. இப்போ அந்த பேத்தி பார்த்து பொன்னர் கேட்டார், அம்மா இப்போ பசி அடங்கிருச்சா அப்படின்ட்டு. உடனே அந்த பொண்ணும் தலையாட்டுச்சு, அடங்கிருச்சுன்னு தலையாட்டுச்சு. சரி அரண்மனைக்கு சாப்பிட போகலாமல்ல அப்படின்ட்டு ரெண்டு பேர்த்துக்கு குதிரை மேலே உட்கார வச்சு அந்த அரண்மனை கூப்பிட்டு வந்து அந்த அரண்மனை அந்த கோட்டை வாசலுக்கு முன்னாடியே அவங்கள இறக்கி விட்டார். ஏன்னா அங்கே போனால் காவலாளிகளுக்கு இவர் யாருன்னு தெரியும், இப்படி இவர் நடந்து வர ரெண்டு பேர்த்த வேற யாரையோ ரெண்டு பேர்த்த குதிரை மேலே உட்கார வச்சு கூட்டிகிட்டு வந்தார் அப்படிங்கிற செய்தி பரவிடும். அது இந்த கிழவிக்கும் இந்த குழந்தைக்கும் தெரிஞ்சால் இது மாதிரி ராஜாவை நம்ம நடக்க வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் மன வேதனை தரும் அப்படிங்கிறதுக்காக அந்த கோட்டை கொஞ்சம் முன்னாடி இறக்கி விட்டு, பாட்டி நான் அப்படியே வேற ஒரு இடத்துக்கு போகணும், நான் அப்படியே போகிறேன், நீங்கள் ஏதோ கோட்டைக்குள்ளே போனீங்கன்னா அங்கே அன்னதான மண்டபம் இருக்கும், விருந்து மண்டபம் இருக்கும், அங்கே சோறு போடுவாங்க, சாப்பிட்டு போங்க அப்படின்ட்டு இறக்கி விட்டு போயிட்டார். இது நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் நேரத்துலேயே ஒரு காவலாளி வேக வேகமாக பொன்னர் இருக்கிற இடத்துக்கு வந்தான். பொன்னர் அப்போ தான் பூசையெல்லாம் முடிச்சுட்டு அவர் உட்கார்ந்துட்டுருக்காரு. அவர் இருக்கக்கூடிய இடத்துக்கு நேரடியாக வந்தான். வந்து இந்த மாதிரி அரசு உங்களை பார்க்குறதுக்காக ஒரு விவசாயி வந்திருக்காரு அப்படின்ட்டு. பொன்னர் பொன்னர் ஏன்னா யாரையும் காக்க வைக்க மாட்டார் எந்த சூழல்லையும். அப்படியா உடனே வர சொல்லு அப்படின்ட்டு. உடனே அந்த விவசாயி பொன்னர் முன்னாடி போய் வணங்கி நிற்கிறாரு. என்னப்பா அப்படிங்க. உடனே அந்த விவசாயி சொன்னார், இல்லைங்க ராசா, இது மாதிரி தோட்டத்தை நான் குத்தகைக்கு ஓட்டிகிட்டு இருக்கிறேன், ஒரு மாந்தோப்பை குத்தகைக்கு பிடிச்சி நான் ஓட்டிகிட்டு இருக்கிறேன். இந்த வருஷம் இன்னும் காப்பே எடுக்கலை, இனிமேல் தான் எடுக்கணும், இப்போ தான் பழங்கள்லாம் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படி இருக்கும்போது ஒரு மரத்தில் நேற்று ஒரு ஆறு ஏழு பழம் இருந்தது. அது அந்த தோட்டத்து முதலாளி வந்து ஆசையாக என்ற வீட்டுக்கு கொடுத்தனப்புன்னு சொல்லியிருந்தார். நேற்று பார்த்து அந்த பழங்கள் எல்லாம் யாரோ பறிச்சுட்டு போயிட்டாங்க, யாரோ திருடிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு காலையில் வந்து பார்த்துட்டு முதலாளி சத்தம் போட்டார், ஏய்யா நான் குத்தகைக்கு விட்டுருக்கிறேன், அந்த பழங்க என்ற வீட்டுக்கு கொண்டு வான்னு நான் சொல்லிட்டு போனேன், ஆனால் நீ வாட்டில் ஒன்று சவித்தி பண்ணிட்ட, அதனால் நீ வந்து இனி உனக்கு தோப்பு கிடையாது, நீ குத்தகை கொடுத்த பணத்தையும் நான் திருப்பி தர முடியாது, நீ வேற இடம் பார்த்துக்கோ அப்படின்ட்டு என்னை விரட்டிட்டாரு. இனி நான் எங்கே போகிறதுன்னு தெரியல, பொழைக்க என்ன வழி பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு குடும்ப குழந்தை குட்டிகள் இருக்குது ராஜா, யாரோ இப்படி மாம்பழத்தை திருடி எனக்கு வம்ப வரவழைச்சிட்டாங்க, எனக்கு ஒரே வம்பா போச்சு அப்படின்ட்டு அழுது புலம்புறான். அப்போது இவன் எதை சொல்கிறான் அப்படிங்கிறது பொன்னருக்கு தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் உறுதிப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மாந்தோப்பு எந்த இடம் ஏது அப்படின்னு எல்லாம் கேட்டுக்கிட்டார். அப்போது நேற்று அங்கு மாம்பழத்தை பறித்தது, அதான் அந்த விவசாயினுடைய பார்வையில் திருடியது, இவருடைய பார்வையில் பறித்தது. ஏன்னா இவர் அடுத்து அப்போது நடந்தது என்ன அப்படிங்கிறது பொன்னருக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. ஏன்னா அந்த விவசாயினுடைய பார்வையில் மாந்தோப்புக்குள்ளே பூந்து மாம்பழத்தை யாரோ திருடி இருக்காங்க. ஆனால் பொன்னருடைய பார்வையில் அடுத்தவங்க பசிக்காக மாம்பழத்தை பறித்து கொடுத்தார்.
ஆனால் அவனும் ஏழை விவசாயி. அந்த தோப்புக்கு சொந்தக்காரரு இனி உனக்கு குத்தகை கிடையாது, நீ இடத்த காலி பண்ணு அப்படின்ட்டு விரட்டிட்டார் அப்படின்னு சொல்லி அழுது புலம்பிகிட்டே சொன்னான். பொன்னர் யோசிச்சாரு, நம்ம தெரியாமல் இந்த விவசாயினுடைய பிரச்சனைக்கு நம்ம காரணம் ஆயிட்டோம், நம்மளால இந்த விவசாயி இன்னைக்கு பாதிக்கப்பட்டு நிற்கிறான், அதனால் இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கொடுக்கணும் அப்படின்ட்டு அந்த விவசாயியை பார்த்தார். அப்பா, நீ ஒன்றும் கவலைப்படாத, உன் குடும்பத்துக்கும் உன் வாழ்க்கைக்கும் எந்த பிரச்சனையும் வராது, நான் பார்த்துக்கிறேன், நீ தைரியமாக வீட்டுக்கு போ, நாளைக்கு விடியும் போது உனக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை கொடுத்து அந்த விவசாயி அனுப்பிட்டார். இந்த விவசாயிக்கு ஒன்றும் புரியல, என்னடா இப்படி வந்தோம் சொன்னோம், இவர் வாட்டில் உன் பிரச்சனையை தீர்த்து வைக்கிற அப்படின்ட்டு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி அவனுக்கு புரியல. இருந்தாலும் பொன்னர் மீது இருக்கிற நம்பிக்கையில அந்த விவசாயியும் சந்தோஷமா வீட்டுக்கு போயிட்டார். இந்த விவசாயி போன உடனே அந்த வீரமலையை கூப்பிட்டார் பொன்னர். அப்பா வீரமலை, நேற்று மத்தியானம் இப்படி தோட்டத்துக்கு போயிட்டு வர்ற வழியில் இப்படி ஒரு கிழவியும் ஒரு பேத்தியும் நான் குதிரை மேலே உட்கார வச்சு கூட்டிகிட்டு வந்தேன், அவங்களுக்கு பசிச்சது, இப்படி நான் மாம்பழம் பறித்து கொடுத்தேன் அப்படின்னு நடந்தது எல்லாம் சொல்லி, அந்த மாமரத்திலிருந்து மாம்பழத்தை பறிச்சதுனால அந்த தோப்புக்கு சொந்தக்காரர் கோவிச்சுட்டு இந்த விவசாயினுடைய குத்தகையை ரத்து பண்ணிட்டாரு. அதனால் அந்த விவசாயி அழுதுட்டு வந்து என்கிட்ட சொன்னான், அதனால் நீ என்ன பண்ணுற, அந்த தோப்பு யாருடையது என்ன ஏதுன்னு விசாரித்து அது எவ்வளவு வேலி நிலமாக இருந்தாலும் சரி, அது எவ்வளவு வேலியாக இருந்தாலும் சரி, என்ன விலையாக இருந்தாலும் சரி, அதை விலை பேசி முடித்து இன்றைக்கே நீ பணத்தை கொடுத்துட்டு நாளை காலையில் அந்த ஏழை விவசாயிகிட்ட அந்த நிலத்தை ஒப்படைக்க வேண்டியது உன் பொறுப்பு அப்படின்னு உத்தரவு போட்டார். வீரமலை அண்ணா அண்ணராகிய பொன்னருடைய உத்தரவு கேட்டு அதன்படியே அந்த கிட்டத்தட்ட மூணு வேலி நிலம் அந்த மாந்தோப்பு, அந்த மூணு வேலி நிலம் மாந்தோப்பை விலை பேசி வாங்கி நேற்று வரைக்கும் குத்தகை ஓட்டிகிட்டு இருந்த அந்த ஏழை விவசாயிகிட்ட கொண்டு போய் இந்த மாதிரி ராஜா பொன்னர் கொடுக்க சொன்னார் அப்படின்னு சொல்லி அந்த நிலத்தை ஒப்படைச்சான். இப்படி மாம்பழத்துக்காக மாவேலி நிலத்தை வாங்கி கொடுத்த பொன்னர். ஏன்னா அடுத்தவங்களுடைய பிரச்சனையை தன் பிரச்சனையாக பார்க்கக்கூடியவர், அடுத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா ஓடோடி சென்று உதவக்கூடியவர்கள். அதனால தான் இன்று வானுரையும் தெய்வங்களாக நம்ம எல்லாம் காத்து வருகிறார்கள் என்று சொல்லி தொடர்ந்து எங்களது சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.